Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் நீ இப்படி பண்ணுவ நான் நினச்சி கூட பார்க்கல நல்லா சொல்லிட்டு பயங்கரமாக கோபப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசிகிட்டு இருக்கீங்க, அது என்ன ஏதுன்ற விஷயம் எனக்கு தெரியாமல் நான் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன். முதல்ல என்ன விஷயன்றதை எனக்கு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் என்னன்னாலும் பேசுங்கன்னால சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் கிட்ட வந்து யமுனா, நீங்கள் என்னுடைய அக்காவை கல்யாணம் பண்ணது கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, இந்த உண்மை எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். என் அக்காவுடைய நல்ல மனசுக்கு அவளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தோம். அந்த சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமாக கெடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? அவள் அப்படி என்ன உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. உடனே சாரதா, இப்போ கூட உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு தம்பி, நம்பிக்கை வீண் போகாதுன்னு நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. விஜய் வந்து இல்லாத அதை வந்துடுறாங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் அமைதி இருக்கிறத பார்த்தா யமுனா சொன்னது உண்மையாக இருக்கும் போல இருக்கு, என் பொண்ணு எங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க சாரதா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.